பலூன் ஏவுகணை. இதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு பலூன்கள், நூல், ஸ்ட்ரா, பின்கள். சரி, நாம் ஆரம்பிக்கலாம். ஸ்ட்ராவில் சிறிதளவு டேப்பை ஒட்டவும். ஸ்ட்ராவின் உள்ளே நூலை நுழைத்து வெளியே எடுக்கவும். இப்போது பலூனை ஊதுங்கள். உடைந்து விடாமல் கவனமாக ஊத வேண்டும். ஒரு டேப் துண்டின் உதவியுடன் ஸ்ட்ராவை பலூனுடன் இணைக்கவும். பலூன் செலுத்துவதற்கு தயாராகிவிட்டது. நூலின் ஒரு முனையை சற்று உயரத்தில் கட்டவும். இப்போது பலூனை விட்டுவிடவும். ஓ, பலூன் ஏவுகணை போல் போகிறது. காரணம், இது நியூட்டனின் விதியை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொரு செயலுக்கும் அதே மாதிரியான எதிர் செயல் இருக்கும் என்பதுதான் அது. பலூனில் இருக்கும் காற்று வேகமாக வெளியே வந்து பலூன் மீது எதிர் செயலை செய்கிறது. பலூனை சுதந்திரமாக விடும்போது அது எதிர் திசையில் குதித்து ஓடுகிறது. இதே விதிதான் ஏவுகணைகளை செலுத்துவதிலும் பயன்படுத்தப்படுகிறது. அதிசய உண்மைகள். ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு மூளை கிடையாது.